இன்று புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி, September 25, வியாழக்கிழமை, சதுர்த்தி. இன்று விநாயகர் சதுர்த்தி. தடைகளை நீக்கும் விநாயகரை தொழுது வழிபட மிகச் சிறந்த நாள். விரதம் இருப்பவர்களுக்கு மன அமைதியும் புதிய உற்சாகமும் கிடைக்கும். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா ராசி பலன்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், இன்றைய தினம் உங்களின் முயற்சிகள் வெற்றியளிக்கும். பணி தொடர்பான தடைகள் அகலும். வீடு, குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நிம்மதி. அசுவினி, இன்று உழைப்பிற்கு மதிப்பு கிடைக்கும். பெரியவர்களின் ஆலோசனை உங்களுக்கு உதவும். பரணி, பணியில் எதிர்பார்த்த உயர்வு வரும். கடன் பிரச்சினைகள் குறையும். கார்த்திகை முதல் பாதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிள்ளைகள் தொடர்பாக நல்வாழ்த்துகள் கிடைக்கும். ரிஷபம், இன்று உங்கள் பொறுமை பலன் தரும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாள். வீட்டில் அமைதி நிலைக்கும். கார்த்திகை இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதி, பணி தொடர்பான பயணங்கள் சிரமம் கொடுத்தாலும் முடிவில் வெற்றி கிடைக்கும். ரோகிணி, தொழில் தொடர்பான எதிர்பார்ப்பு நிறைவேறும். அன்பான உறவுகள் அதிகரிக்கும். மிருகசீரிடம் முதல் இரண்டாம் பாதி, நிதிநிலை சீராகும். வியாபாரத்தில் புதிய லாப வாய்ப்பு. மிதுனம், இன்று பேச்சுத்திறன் மூலம் முன்னேற்றம் காண்பீர்கள். நண்பர்கள், சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மிருகசீரிடம் மூன்றாம், நான்காம் பாதி, கல்வி, தேர்வுகளில் சாதனை. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்பு. திருவாதிரை, பணியில் மேல் அதிகாரிகள் பாராட்டு தருவார்கள். புதிய வேலை வாய்ப்பு உருவாகும். புனர்பூசம் முதல் இரண்டாம், மூன்றாம் பாதி, வீட்டில் நல்ல நிகழ்வு, குடும்பத்தில் சந்தோஷம். கடகம், இன்று மனதில் இருந்த கவலைகள் அகலும். குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி அதிகரிக்கும். புனர்பூசம் நான்காம் பாதி, பிள்ளைகள் முன்னேற்றம் தருவார்கள். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பூசம், தொழிலில் மதிப்பு உயரும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம், வீட்டில் நல்ல செய்தி. பெண்களுக்கு சுபபலன் அதிகம். சிம்மம், இன்று உங்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்களுக்கு பயனுள்ள நாள். சொத்து விஷயங்களில் நல்ல தீர்வு. மகம், இன்று உங்களுக்கு அங்கீகாரம், பரிசு கிடைக்கும் வாய்ப்பு. பூரம், வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். உத்திரம் முதல் பாதி, சொத்து, நிலம் தொடர்பான விஷயங்களில் நன்மை. கன்னி, இன்றைக்கு நீங்கள் எடுத்த முடிவுகள் நல்ல பலன் தரும். சிறிய பயணங்கள் பயன் தரும். உத்திரம் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதி, உறவினர்களுடன் பழைய பிரச்சனை தீரும். ஹஸ்தம், பணி, வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம். சித்திரை முதல் இரண்டாம் பாதி, உடல் நலம் மேம்படும். குடும்பத்தில் சாந்தம் நிலைக்கும்.
துலாம், இன்று வீட்டு சூழலில் சந்தோஷம். பணி தொடர்பான நல்ல பலன். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம். சித்திரை மூன்றாம் நான்காம் பாதி மன அமைதி அதிகரிக்கும். சுவாதி, வேலை தொடர்பாக அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரி பாராட்டு. விசாகம் முதல் இரண்டாம் மூன்றாம் பாதி குடும்ப மகிழ்ச்சி, உறவினர் சந்திப்பு. விருச்சிகம், இன்று புதிய முயற்சிகள் பலன் தரும். தொழிலில் உயர்வு. மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும். விசாகம் நான்காம் பாதி தொழிலில் புதிய வாய்ப்பு. எதிர்பார்த்த பணம் வரும். அனுஷம், பணி தொடர்பான பயணம் வெற்றி தரும். ஆரோக்கியம் உயரும். கேட்டை, ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம். தனுசு, இன்று நெருங்கியவர்களின் ஆதரவால் முன்னேற்றம். தோல்வி என நினைத்த இடத்தில் வெற்றி. மூலம், கல்வி பணி தொடர்பான வெற்றி. பூராடம், தொழிலில் உயர்வு, லாபம் அதிகரிக்கும். உத்திராடம் முதல் பாதி குடும்பத்தில் மகிழ்ச்சி. பிள்ளைகள் நலம் தருவார்கள். மகரம், இன்று பணியிடத்தில் உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். மன உறுதி உயரும். உத்திராடம் இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதி பணி தொடர்பான வெற்றி, பொறுப்பு அதிகரிக்கும். திருவோணம், ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். அவிட்டம் முதல் இரண்டாம் பாதி வருமானம் அதிகரிக்கும். குடும்ப நன்மை. கும்பம், இன்று சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் பின் நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்கள் ஆதரவு அதிகம். அவிட்டம் மூன்றாம் நான்காம் பாதி வேலையிடத்தில் சாதகமான முன்னேற்றம். சதயம், கல்வியில் நல்ல நிலை, தொழிலில் புதிய வாய்ப்பு. பூரட்டாதி முதல் இரண்டாம் மூன்றாம் பாதி குடும்ப அமைதி, ஆனந்தம் அதிகரிக்கும். மீனம், இன்று உங்கள் சிந்தனைகள் வெற்றியாகும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பூரட்டாதி நான்காம் பாதி தொழிலில் நல்ல முன்னேற்றம். உத்திரட்டாதி வருமானம் உயரும். குடும்ப மகிழ்ச்சி. ரேவதி, மன அமைதி, ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். இன்று சதுர்த்தி தினம். விநாயகர் வழிபாடு செய்யும் அனைவருக்கும் தடைகள் அகன்று வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும். Ragasiyam Peasugirathu சேனலை Subscribe பண்ணாதவர்களா? இப்பவே பண்ணுங்க. நாளைய ராசி பலனுடன் மறுபடி சந்திப்போம்.